எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
யோ மைக் ஏன் அங்க வைக்கிற? ஐயோ, Wow, what a man, what a
எங்க நாட்டாமையாக்கு வந்து ஒரு லெட்ரு வந்திருக்கு. இங்கேருந்து படிக்கவா அங்கேருந்து படிக்கவா? அன்பும் பண்பும் பாயாசமும் சரி இல்லை.
Muthanna first மம் மமிதா கிட்ட வந்து சாரி கேளுங்க.
ஏன்
நான் மஞ்சு அப்புறம் மது என்னென்னவோ சொன்னீங்கல்ல, எல்லாம் சாரி சொல்லுங்க.
என்னத்தை பேசினாலும் அவங்க கீரோனி, அது எப்படியும் கூப்பிடலாம். மஞ்சுங்களாம், கண்ணுங்களாம், என் க என் லட்டுங்களாம், என் பால்கோவாங்களாம், எல்லாம் சொல்லலாம்.
புரியலையே? ஜிபி முத்து போய் கேபி முத்துவா வந்திருக்கீங்களே, என்ன சொல்லுங்க சார்.
ஹலோ, யாருன்னு தெரியுதா? தம்பி நல்லா இருக்கீங்களா? எப்படிலாம் இருக்க? எப்போ அப்பம் பார்த்தது கேக்கு, அப்பம் பார்த்தது இப்போ பார்க்கச்சுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்க தூத்துக்குடி மாவட்டத்துல உங்க பேச்சு தான் ஃபுல்லா பரவுது. தியேட்டர்ல உங்க படத்தை. நண்பர்களே எப்படி இருக்கீங்க? தெரியுதா? நான் தான் குட்டி டர்க்கன். டர்க்கன் தானே?
சரி, இது என்ன படம்னு தெரியுமா?
டூடே.
டூடேவா? டூட், D U D E, dude.
ஆ டுடே தானே? two இயா Today.
Sir டியூனா டூ, டினா டே, ஸோ டூடேன்றீங்க.
டூ டேக்கு அர்த்தம் என்ன தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியலையே சார்.
மாமா மச்சாங்கிற அர்த்தம் சொல்லியிருந்தாங்க.
ஆ அப்படியா? அப்படி சொல்லி கொடுத்தாங்களா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓ, மாமா மச்சான்னு வச்சிருக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி, இது லேடிஸ் வீக்கா?
ஆ நண்பர்களே, அதாவது தம்பி கூட வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசையாக இருந்துச்சு.
ஆ
ஏன்னா தம்பி படம் வந்து வித்தியாசமாக இருக்கும். நான் மூணு படம் பார்த்துருக்கேன். மூணு படம் தம்பி எந்த கேரக்டரில் வராங்கன்னு எனக்கே தெரியாது. அவங்க பண்ணுற கேரக்டர்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு லெட்டர் படித்து தம்பிக்கு படித்து கொடுத்தாங்க, என்னன்னே எனக்கு தெரியாது. வந்து அவங்க லெட்டர் படிக்க வச்சுட்டாங்க. ஆனால் நான் படத்தை போய் பார்க்கவே தான் தெரியுது, நான் படித்ததெல்லாம் உள்ளே இருக்கான்னு தெரியுது எனக்கு. தம்பி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கேன். எது எங்கே போனாலும் உங்கள் ரசிகர் தான் இருக்காங்க பார்த்துங்க. எதுக்கு வந்துக்குன்னு தெரியுமா? தெரியாதா?
ஏன் வந்தேன்னு கேக்குறாரு.
ஐயோ ஐயோ, தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ரொம்ப எல்லாருமே வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனால் நான் உங்ககிட்ட நான் தேடி வந்து எதுக்கு தெரியுமா, உங்களை வந்து பார்த்து எனக்கு வந்து உங்கள் தலைவர் போஸ்ட் வேணும்ட்டு நான் வந்திருக்கேன். நான் எல்லாருமே என்ன தலைவர் சொல்லி, நீங்க கூட ஒரு தலைவர் சொன்னீங்க. ஆனா இப்போ நீங்க தான் இப்போ தமிழ்நாட்டில் பெரிய தலைவராக ஆயிட்டு இருக்கீங்க நீங்க. அதனால வந்து எனக்கு உங்க நற்பணி மன்றத்தில் ஒரு தலைவர் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு நானும் கொஞ்சம் டெவலப் ஆயிடுவேன். என்ன நான் திரு பிரதீப் தம்பி கூட நான் வந்துட்டு தலைவர்னு சொல்லி கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
இல்ல தலைவரே, அதாவது
தம்பி உன்னைய போல சூப்பராக ஆடுவேன், மறுபடியும் ஆடவா? பாட்ட போடுங்க.
ரசிகர் ஆகிறது ஈஸி, ஓகேவா? ஆனா ஒரு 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 ஃபேன்ஸ் ரசிகர் மன்ற தலைவர் ஆகிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அவர் படத்துல என்னென்ன மேனரிசம்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டான்ஸ் பார்த்துட்டோம். அந்த மேனரிசம்ஸ்லாம் பார்த்தீங்களா? அவர் கை தட்டினதெல்லாம் டக்கு டக்கு டக்குலாம் உட்காந்து அந்த மேனரிசம்ஸ்லாம் உங்களால பண்ண முடியுமா? சாக்லேட்லாம் அப்படி திருப்பி போட்டு பிடிச்சாரு, அதெல்லாம் உங்களுக்கு பண்ண முடியுமா?
எல்லாம் பண்ணுவேன்.
ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்காட்டுங்க பார்ப்போம்.
ஏ கொடை எடுத்தவங்கப்பா.
நானா?
ஆமா,
சரி, அப்ப அந்த கொடைய குடு.
நீ எதுக்கு வந்தாங்க?
பண்ணுங்க பண்ணுங்க. இதை தூக்கி அப்படி பிடிப்பாரு அவர், பாத்தீங்களா இல்லையா?
இதுதானே எப்படி எப்படி பிடிக்கிட்டேனா?
கிட்ட போது ஆ கேர்ஃபுல், ப்ராப்ளம் ஆயிடும் அப்புறம்.
வார மைக்கு வச்சுட்டாங்க.
யோ மைக் ஏன் அங்க வைக்கிற? ஐயோ சாமி. ஆ போசெல்லாம் நல்லா இருக்கு. புடிச்சாருப்பா புடிச்சாருப்பா. Super, one point one point. Umbrella அடுத்து அடுத்த ப்ராப்பர்ட்டி. ஆ என்ன என்னது
அம்பர்லா என்ன தெரியுமா? அம்பர்லான்னு தெரியாமே இல்ல வந்து நின்னாச்சு.
கேட்கல, மைக் கிட்டே வச்சுக்கிறேன். மைக் ஆ மைக் அங்க வச்சுட்டு எங்க பேசினா எப்படி தெரியும்? ஆ அம்பர்லா எனக்கு தெரியும்.
அம்பர்லா என்ன தெரியுமா? அம்பர்லா கொண்டு வர சொல்லுங்க.
கொண்டு வர சொல்லிட்டு சிஸ்டர் அம்பர்லா எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ்.
ஆமா
நான் பாக்குறேன் பாக்குறேன். ப்ளீஸ் நோட் பண்ணுங்க. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது
இருக்கா? நான் தலைவராவதுக்கு எல்லா டேலண்ட் இருக்கா?
இருக்கு. இல்ல இல்லையே, இன்னும் சாக்லேட் பண்ணலையே.
இன்னொன்னு இருக்கா?
ஆமா சிஸ்டர், சாக்லேட் சிஸ்டர்.
சாக்லேட் கொண்டு சொல்லுங்க.
இல்ல இல்ல வேணாம், உள்ளே இருக்கட்டும், நீங்க சாக்லேட் பண்ணுங்க.
தம்பி இது மட்டும் நான் பார்க்கலையே, எப்படி பண்ணணும்? எப்படி பண்றது?
அதுதான் எப்படி பண்றதுன்னு அவர்கிட்ட கேளுங்க.
எப்படி பண்ணணும் சொல்லுங்க. ஓ, இப்படி போட்டு பிடிக்கணுமா?
இப்படி போட்டு ஏர்லயே பிடிக்கணும்.
The great G P Muthu magic ஷோல எல்லாமே நீங்க பண்ணிருக்கீங்க.
ரெண்டாவது வாட்டி பண்ணி பார்த்தவங்க நல்ல வருதான்ட்டு.
பரவ- எல்லாமே வந்துருச்சு, எல்லாம் சூப்பர்.
சூப்பரா.
இப்போ ஓகேவான்னு அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. ர- தலைவர் ஆகலாமான்னு அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
நான் தலைவர் ஆவதுக்கு எல்லா தகுதியும் இருக்கா தம்பி? ஏன்னா இப்போ ஃபுல்லாகவே வந்து முன்னாடி வந்து இல்லை, இப்போ எல்லா ஹீரோனியும் நீ உங்கள் கூட தான் பின்னாடியே வராங்க. இப்போ இந்த மம்தாஜி கூட,
என்னது? நான் அப்படி இப்படின்னா மம்தா பானர்ஜி, ஆடா பாவி, ஆடா மம்தா பைஜு அவர்கள்.
மம்தா பானர்ஜி அதானே? ஓகே
மம்தான்னு சொல்லுங்க. அப்படி இல்ல, தமிழ்நாடு கிரஷ்ன்னு சொல்லுங்க.
மம்தா. ஆ, அது போக வந்து எங்கள் நாட்டாமையா இருக்காங்க. எங்கள் நாட்டாமையாவுக்கு வந்து ஒரு லெட்ரு வந்திருக்கு, அதை கொஞ்சம் படிக்கவா? நான் லெட்டரில் வந்து கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. அண்ணா சார், ஐயா நாட்டாமையா, அந்த மாதிரி லெட்டர்லாம் படிக்க மாட்டேன். உங்களுக்கு நல்ல லெட்டர் ஒன்று வந்திருக்கு, நான் படிக்க வரேன். இங்கேருந்து படிக்கவா அங்கேருந்து படிக்கவா?
ஆ, அங்கேயே போய் படிங்க, நல்லா இருக்கும். ஒரு மாதிரி கிட்ட போய் படிங்க. ஏன்னா அவர்தான் ஓஜி டூடு. அந்த சட்டை பட்டன் அப்படி பிதுங்கிருச்சுன்னா மசில்ஸ்லாம் வெளியே வரும். அப்ப இருக்கு உங்களுக்கு. போங்க.
படிக்க. அன்பும் பண்பும் பாயாசமும் சரி இல்லை, அன்பும் பண்பும் பாசமும் உள்ள எங்கள் சரத்குமார் சார் அவர்களுக்கு வணக்கம். நீ ஐயா, நீங்கள் வந்து உங்கள் மகளுக்கு மாப்பிள்ளை தெரியுங்கன்னு கேள்விப்பட்டேன். மாப்பிள்ளை எங்கேயுமே இல்லை, உங்கள் கிட்டையே இருக்காங்க. ஏன்னா உங்கள் கிட்டையே இருக்காங்க. நீங்கள் நல்ல மாப்பிள்ளை, நல்ல சூப்பர் மாப்பிள்ளை. ஆனால் கொஞ்சம் படிப்பு மட்டும் இருக்காது, கொஞ்சம் மூணாப்பு தான் படிச்சிருக்காரு. ஏன்னா அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாப்பிள்ளை உங்கள் கிட்டையே வந்து சார், ஆ சார் லெட்டர் நீங்கள் கூட சார், ஆ லெட்டரில் வந்து என்னென்னா உங்கள் கிட்டேயே இருக்காரு. உங்ககிட்ட வந்து அவர் லெட்டர் படிச்சுட்டு மாதிரி இருக்காரு. எப்படி இருக்காரு? ஆ
இருக்காரு, லெட்டர் படிச்சுட்டு இருக்கிறவரா இருக்காரு.
லெட்டர் படிச்சு அவர் கெட்டப்பு எப்படி இருக்கு? அவளுக்கு உங்க மவு அவருக்கு உங்க மகள் மமிதா பௌஜியை கல்யாணம் முடிக்க உங்களுக்கு சம்மதமா?
யோ, ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் இருயா.
ஏன் சார் நான் சொல்ல சார், லெட்டரில் எழுதிருக்கு சார், நீ பாருங்க சார்.
அந்த மம்மிதா மம்தா அவங்க கிட்ட,
அவங்க பேர் மமிதா புஜ்ஜி இல்லை,
ஆமா மஞ்சுன்னா சார், மமிதா மஞ்சுன்றாரு சார் இப்போ.
மமிதா பைஜு, மமிதா பைஜு, மம்தா பானர்ஜி கூட இல்லை.
லெட்டரில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் வரதான் செய்யும். அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் சார் நீங்கள் நல்ல முடிவாக சொல்லுங்கள். என் அட்ரஸ் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும், தம்பிக்கும் தெரியும், கேட்டுடுங்க. என்ன ஓகே பத்தா சார்?
முத்தண்ண ஃபர்ஸ்ட் மம் மமிதா கிட்ட வந்து சாரி கேளுங்க.
ஏன்
நான் மஞ்சு அப்புறம் மது என்னென்னவோ சொன்னீங்கல்ல, எல்லாம் சாரி சொல்லுங்க.
என்னத்தை பேசுனாலும் அவங்க கீரோனி, அது எப்படியும் கூப்பிடலாம். மஞ்சுங்களாம், கண்ணுங்களாம், என் க என் லட்டுங்களாம், என் பால்கோவாங்களாம், எல்லாம் சொல்லலாம். ஓகேவா?
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இதில் வந்து தம்பி படத்தை எல்லாரும் பாருங்க. தம்பி படம் வந்து பார்க்கச்சில ஒரு வித்தியாசமா இருக்கும். ஆனால் ஒரு படத்தை உள்ள பார்க்க போச்சுல அந்த கேரக்டரே ஒரு வேற மாதிரி இருக்கும். அவன் தம்பி வந்து நானே ரொம்ப அசந்துட்டேன் நான் தம்பி லவ் டுடே பார்க்கச்சில. அதனால இந்த படத்தை வந்து எல்லாருமே தியேட்டரில் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Thank you, thank you very much.